உன் தலைவிதி இன்று மாறப்போகின்றது. மாறும் நேரம் வந்திருக்கின்றது. மிகப்பெரிய திருப்பம் தீர்க்கமாக இன்று உன் வாழ்வை நோக்கி வந்திருக்கின்ற இந்த தருணம் கணபதியின் இந்த அருள்வாக்கு உன் செவிகளில் கேட்கப்பட்டு விட்டது. உனது வாழ்க்கையில் நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்த மாற்றம் வராமல் தாமதிக்கின்ற பொழுதிலும் அதற்கு பின்னால் ஒரு காரணமும் ஒரு தெய்வீக நிகழ்வும் தொடர்ந்து நடக்க செய்யும். வாழ்க்கையின் பல பரீட்சைகள், அழுத்தங்கள், பசிகள், போராட்டங்கள் அனைத்தும் முடிவடையும் தருணம் இந்த ஒரு மணி நேரத்திற்கு பின்பு. கணபதி இன்று உனக்காக தீர்க்கமான வாக்குறுதியை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உன் தலைவிதி இன்று மாறப்போகின்றது. முழுவதுமாக கேட்டுக்கொள். ஓயாமல் இருந்த துயரங்களை இப்பொழுது நீ கடந்து விட்டாய். பிறர் வெற்றி பெற்றதை சில நேரங்களில் கண்டு நீ நொந்தாய். அவைகளுக்கு சொந்தக்காரன் நான் இல்லையே என்று ஒரு பெரிய மன வருத்தத்தோடு இருந்தாய். ஆனால் உன் வாழ்க்கையில் புது ஒளி பிறக்கப் போகின்றது. நிச்சயமாக அது ஒரு மணி நேரத்திற்குள் நடக்கும். தலைவிதி என்பது முந்தைய கர்மங்களினுடைய வெளிப்பாடு. ஆனால் அது முடிவளிக்கவில்லை. உன்னுடைய நம்பிக்கையும் கடவுள் மீதான பற்றுதலும் சேர்ந்து தலைவிதியை மாற்றக்கூடிய சக்தியாக இங்கு செயல்பட்டு விட்டது. கணபதியை அன்புடன் அழைத்து உன்னுடைய விதிகளை எல்லாம் எப்படி மாற்ற வேண்டும் என்று நான் முடிவெடுத்து அதை வெற்றியாக செய்திருக்கின்றேன். அந்த வாய்ப்பு உனக்கு இன்று வந்து விட்டது. உன்னுடைய கைரேகையில் எழுதப்பட்டிருந்த அந்த துயரம், தடுக்கப்பட்ட வருமானம், வீண் முயற்சிகள் எல்லாம் முடிவடைய போகின்றது. மாபெரும் தெய்வீக சக்தி உன் ரத்தத்தில் சுழன்று உன்னை கவனிக்க தொடங்கிவிட்டது. உனக்காகவே ஒரு தீர்க்கம் வரப்போகின்றது, ஒரு திருப்பம் வரப்போகின்றது. உன்னிடம் இருந்து அது ஒரு மணி நேரத்திற்குள் வெளிப்படும். உன் வாழ்க்கையை சுழற்றும் காற்று போல இருக்கும் அது. உன்னுடைய உயிரின் அதிர்வுகள் மாறிக்கொண்டிருக்கின்றது. ஒரு மணி நேரம் என்பது உலக நேரம் மட்டுமல்ல, அது தெய்வீக கணம். அதில் நடக்கும் ஒன்று உன்னுடைய வாழ்க்கையின் நெடுகிலும் மிக பெரிய நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தும் புண்ணிய கணம். இது ஒரு அதிர்ஷ்டத்தின் சுழற்சி. இந்த நேரத்தில் நீ செய்ய வேண்டியது என்னவெல்லாம் என்று சொல்கின்றேன். இந்த கணபதியை மனமாற நீ அழைக்க வேண்டும். ஒரு நிமிடம் கண்களை மூட வேண்டும். உன்னுடைய விருப்பங்களை மனமாற சொல்ல வேண்டும். ஏனென்றால் இப்பொழுது உனது தலைவிதி மாறுவதற்கான தெய்வீக ஒப்புதல் உனக்கு கிடைத்திருக்கின்றது. இந்த மாற்றம் நடந்த பிறகு உன் வாழ்க்கையில் சில விஷயங்கள் நடக்கும். பண விழிப்புகள் தானாக வந்து சேரும். நீ இழந்ததை விட அதிகம் பெற உள்ளாய். நீ அடைந்த தோல்விகளுக்கு பதிலாக கௌரவ வெற்றிகள் உன்னை எதிர்பார்க்கும். நீ பார்க்காத வாய்ப்புகள் தானாக உன்னை தேடி வரும். முன்னொரு காலத்தில் நீ வேண்டிக் கொண்ட பல கடவுளினுடைய கோரிக்கைகள் இன்று அடுத்த ஒரு மணி நேரத்தில் உண்மையாகவே நிறைவேறும். இன்றைய சூட்சமம் அதுதான். நம்பிக்கை மற்றும் அமைதி இரண்டு கருவிகள் உன் கையில் இருக்கின்றன. இதனால் நீ அணுகப் போகின்ற இந்த வாழ்க்கையின் தரம் புதிய உச்சியை நீ தொட வழிவகுக்கும்.
கணபதியை இப்பொழுதிலிருந்தே பூஜிக்க தொடங்கிவிடு. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் க்ளம் கணபதியே வரவரத சர்வ ஜனமே வசமனாய ஸ்வாஹா என்று இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை ஜபிக்க பார். உனக்கு மிக பெரிய நிகழ்வு நடக்கும். நீ பூரண மனமோடு கணபதியை வேண்டிக்கொள். ஒரு மணி நேரத்திற்குள் என்னிடமிருந்து வரப்போகின்ற அழைப்பு, ஒரு செய்தி, ஒரு சந்திப்பு உன் வாழ்க்கையை புதிய பாதையில் நிச்சயம் கொண்டு செல்லக்கூடியதாக இருக்கும். உன் மனம் அதிலிருந்த கூடிய கேள்விகள், அந்த கேள்விகளுக்கு பாலங்களாக அமைய போகின்ற விஷயங்கள் இன்றைய துயரத்தின் நிறைவு நேரமாக இருக்கும். உன்னுடைய வாழ்க்கை நீண்ட நாட்களாக ஒரு காலை விடியலில் கூட சந்தோஷமாக ஆரம்பிக்கவில்லையே. ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு கவலைக்குள் அல்லவா விழுந்திருந்தாய். சிலர் சொல்கின்றார்கள் தவம் செய்ய முடியும் என்று, சிலர் சொல்கின்றார்கள் நில் நிம்மதி இல்லாதவனின் ஜென்மம் இது என்று. ஆனால் நான் சொல்கின்றேன், க தலைவிதி என்பது முடிவு அல்ல, அது ஒரு திருப்பம் மட்டும்தான். நீயே சிந்தித்துப்பார். நீ வாழும் வாழ்க்கையில் பல தடைகள் இருந்தாலும் நீ ஒரு கஷ்டங்களையெல்லாம் தாண்டி வந்து கொண்டுதான் இருக்கின்ற, அதை நீ அறிந்திருப்பாய். பெரிய மாற்றம் நடக்க வேண்டும் என்று உன்னுடைய உள்ளம் ஒவ்வொரு நாளும் என்னோடு பேசுகின்றது. அந்த மாற்றத்தை சந்திக்கப் போகின்ற நேரம் இப்பொழுது வந்துவிட்டது. உன் மனதை தொடப்போகின்றது. இது ஒரு தீர்மானிக்கும் நேரம். இப்பொழுது உன்னுடைய செயல்கள், எண்ணங்கள், உற்சாகம் அனைத்தும் புதிய தலைவிதியை உருவாக்கும் காலம். இதற்கான ஒப்புதலை, அருளை கணபதி உனக்காக இன்று தருகின்றேன். தோல்விகள் இடையே நம்பிக்கையை விதைக்கும் தெய்வம் இந்த கணபதி என்பதை தெரிந்து கொள். உன் மனதில் எத்தனை வேதனைகள் இருந்தாலும், நீ கடந்து வந்த பாதையில் எத்தனை இழப்புகளை சந்தித்திருந்தாலும், இந்த ஒரு மணி நேரம் போதுமானது உன் வாழ்வில் புதிய கதவுகளை திறக்க. இது எப்படி நடக்கும்? நீ சோர்ந்து போன தருணத்தில் கணபதியின் கருணை உன்னை ஆட்கொள்ளும். நீ ஆறாமல் அழுத பொழுதிலும் உன் குரல் என் காதில் விழும். நீ யாரிடமும் சொல்ல முடியாத கவலைகளை என்னிடம் தாராளமாக சொல்லலாம். நீ சொல்லாமல் விட்ட ஆசைகளை கூட நான் உணர்வேன். நீ ஆசைப்பட்ட அனைத்தையும் இன்று தர நான் தொடங்கப் போகின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் வரப்போகின்ற இந்த திடீர் மாற்றம், திடீர் திருப்பம் மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்கும். ஒரு மனிதனின் வாழ்க்கையை மாற்ற ஒரு வருடம் போதாது, ஒரு மாதமும் போதாது, ஒரு சில மணி நேரங்கள் போதும். அந்த நேரத்திற்குள் உன் ஆயுளின் வாழ்வு வேரோடு புரண்டு மேலே எழலாம். அந்த எழக்கூடிய தருணம் இப்பொழுது. தவிக்காதே இனிமேல். உனக்காக சுழலும் அதிர்ஷ்ட சக்கரம் இப்பொழுது இயக்கத்தில் தான் உள்ளது. நான் உனக்காக தொடங்கிய வேலை இந்த ஒரு மணி நேரத்திற்குள் முடிவுக்கு வரும். அந்த முடிவு உன் வாழ்க்கையின் புதிய ஆரம்பமாகும்.
மனதிலே எப்பொழுதும் அமைதியை காத்துக்கொள். இந்த ஒரு நிமிடம் உட்கார்ந்து கணபதியின் பெயரை நினை, மனதார கேள். ஓம் கணபதியே நம என்று சொல். உன் ஆசையை மனதில் உறுதியாக வைத்துக்கொள். ஏற்கனவே உன் வாழ்க்கை பல திசைகளில் விசைகளில் திருப்பப்பட்டது. வேலை வாய்ப்பு, அதற்கான தீர்வு, புதிய சந்திப்பு, வாழ்க்கை மாற்றம், என்னிடமிருந்து வந்த வாய்ப்புக்கான அழைப்புகள், இவை எல்லாமே இப்பொழுது தயாராகவே இருக்கின்றது. உனக்கு முழு உலகத்தையும் மாற்றக்கூடிய நேரம் இது. தலைவிதி என்பது நிரந்தரம் அல்ல. திரும்பும் தருணங்களை இந்த கணபதி நான் உருவாக்குவேன். நீயும் நானும் ஒவ்வொருவருக்கும் ஒரு கதையாகிய வாழ்க்கையாக உள்ளது. சில பக்கங்கள் கிழிந்திருக்கலாம், சில பக்கங்களில் கண்ணீர் விழுந்திருக்கலாம். ஆனால் கதையை முழுமையாக கட்டுப்படுத்தும் சக்தி உன் மனதில் இருக்கின்றது. இந்த கணபதியினுடைய அருளிலும் கிடைக்கின்றது. பழைய தவறுகளுக்கு திருத்தத்தை தரும், இழந்ததை மீண்டும் கை கொண்டு வந்து சேர்க்கும் நம்பிக்கையின் பயணத்தில் இது வழிகாட்டும். வாழ்க்கையின் ஒவ்வொரு பயத்துக்கும் ஒரு விடுதலையை கொடுத்து நம்பிக்கைக்குரிய பயணமாக மாற்ற உறுதியை கொடுக்கும். தலைவிதி என்பது ஒரு எழுத்தாக இருந்தாலும் அது இரும்பில் எழுதப்படவில்லை, எண்ணங்களால் எழுதப்படுகின்றது. எண்ணங்களை மாற்றும் சக்தி இந்த கணபதியின் அருள். அருள் என்றால் நடக்காது என்று நினைத்தது தவறு. அருள் என்றால் நடக்கும் நேரம். அந்த நேரம் இந்த ஒரு மணி நேரத்திற்குள் அடங்கும். நீ நம்பியதை விட பெரியதாகவே நான் உனக்கு தரப்போகின்றேன். நீ நொந்ததை மறந்துவிடும் அளவிற்கு உன் வாழ்க்கையில் சந்தோஷம் வந்து சேரும். உன் தலைவிதி என் ஆசைப்படி எழுதப்படும். நல்லது நடக்கும்.